தனிமையாய் இருப்பதே நல்லது. இது கடைசி காலம். அதனால் மற்ற காலத்திலாய் இருந்தால் இருக்கலாம், ஒன்றாக பலரோடு பேசி இருக்கலாம். ஆனால் இப்பொழுதோ கடைசி காலம், மிகுந்த ஆபத்துள்ள காலம், பொல்லாத ஆவிகள் எங்கும் திரிகிற காலம், வஞ்சிக்கிறவன் ஓநாயாய் இருந்து ஆட்டை போல வேஷம் தரித்து கொண்டு வருவான். அதனால் சுலபமாக எந்த மனிதனிடத்திலும் ஏமாந்து விடக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் ஒரு மனிதனை அடையாளம் கண்டு கொள்ள தெரிய வேண்டும். அதற்கு ஜெபமும் வேத வாசிப்பும் அவசியம். கர்த்தருடைய இந்த வழிகளை எல்லாம், இந்த வாசனங்களை நாம் படிக்கும் பொழுது துன்மார்க்கனை சீக்கிரமாய் சுலபமாக நாம் அடையாளம் கண்டு கொள்ளலாம். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல். நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய சில துன்பங்களில் நாம் மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்துக் கொள்ள ஒரு வழி இங்கு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் அந்நியருக்காக பிணைப்படக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்நியருக்காக பிணைப்படுதல் என்றால் சில நேரங்களில் வங்கிகளில் நாம் இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவதுண்டு. வங்கியில் யாருக்காவது லோன் வாங்கி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் அவர்களுக்காக ரெக்கமெண்ட் செய்து சற்று இவர்களுக்கு கொடுங்கள், இந்த லோனை கொடுங்கள், இவர்கள் கட்டி விடுவார்கள் என்று அவர்களுக்காக நாம் பரிந்து பேசி நாம் வாக்கு கொடுத்து அவர்களை அவர்களுக்கு அந்த நன்மை பெறும்படி நாம் செய்வோம். இப்படி செய்வது வழக்கம். இதுதான் பிணைப்படுதல். ஒருவருக்காக நாம் உதவி செய்வதற்காக நாம் இன்னொரு இன்னொருவரிடத்தில் இவர் கொடுத்து விடுவார் என்று நம்பிக்கைக்குரிய சொல்லை நாம் சொல்வது. இப்படி செய்யாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது மிகப்பெரிய ஆபத்தில் நம்மை கொண்டு போய் முடிக்கும். இப்படிப்பட்ட காரியங்கள் பலர் வாழ்க்கையில் நடக்கிறது. நாம் நல்லவர் என்று நம்பி அவர்கள் கண்டிப்பாக அந்த கடனை கொடுத்து விடுவார் என்று நம்பி ஒருவருக்காக நாம் இன்னொருவரிடம் பேசுவோம். அப்பொழுது அவர்கள் அந்த கடனை பெற்றுக்கொண்டு நம் நண்பர்களை நமக்கு துரோகம் செய்து போய்விடுவார்கள். கடைசியில் கடன் கொடுத்தவர்கள் நம்மை வந்து கேட்பார்கள், நீ சொன்னதால் தானே நான் கொடுத்தேன், அதனால் நீ தான் அந்த கடனை அடைக்க வேண்டும் என்று கேட்பார்கள். இப்படிப்பட்ட நிலை நமக்கு ஏற்படக்கூடாது என்றால் அந்நியருக்காக பிணைப்படக்கூடாது. நமக்கு யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நம்மால் முடிந்தால் உதவி செய்ய வேண்டும், இல்லை என்றால் விட்டுவிடலாம். மற்றவர்களுக்காக நாம் என்றும் பிணைப்படவே கூடாது. அது மிகுந்த ஆபத்தில் முடியும். ஏனென்றால் நம்மால் அவர்களுக்கு கொடுக்க வசதியும் இருக்காது, மாட்டிக்கொண்டால், அவர்கள் கொடுக்காமல் போனால் அதை நாம் கொடுத்து தீர வேண்டிய நிலை வரும். அதனால் மிகுந்த துன்பமும் வேதனையும் குழப்பங்களும் வாழ்க்கையில் நிம்மதியின்மையும் ஏற்படும். இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி செய்கிறவர்கள் வாயின் வார்த்தையில் மாட்டிக்கொள்கிறார்கள், பிடிபட்டு கொண்டுகிறோம், மற்றவர்களிடத்தில் பிடிபடுகிறோம். அவர்கள் நம்மை கட்டி போடுவது போல நம் வாயின் வார்த்தைகள், நாம் ஒரு செயலும் செய்யவில்லை, யாரிடத்திலும் கடன் பணம் வாங்கவும் இல்லை, மற்றவர்களுக்கு கொடுக்கவும் இல்லை, வார்த்தை தான் சொல்லுகிறோம். அதனால் நாம் மிகுந்த சிக்கலில் மாட்டிக்கொள்வோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் யாராவது இருந்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள கர்த்தர் ஒரு வழி சொல்லுகிறார். ஏற்கனவே நான் அந்நியருக்காக, என் நண்பனுக்காக கடன் கொடுப்பதில் நான் போய் அந்நியனுக்காக பிணைப்பட்டு விட்டேன். இப்பொழுதோ என் தலையில் வந்து இறங்கி இருக்கிறது. அவன் கொடுக்கவில்லை, கடன் கொடுத்தவன் என்னை கேட்கிறான், நான் என்ன செய்வது, இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறேனே என்று நாம் அந்த நிலையில் இருந்தால் நமக்கு என்ன வழி? கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவனாய் நீ இருந்தால் நீ போய் அவனிடம் பேசு, அவனிடத்தில் பேசி உன்னை நீ தப்புவித்துக் கொள். உன் வாயின் வார்த்தைகளால் நீ மாட்டிக்கொண்டாய், நீ போய் பின்பாக பேசு, அவனிடத்தில் பேசு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது என்ன செய்ய வேண்டும் என்றால், உறங்காமலும் தூங்காமலும் ஓய்வில்லாமல் அவனிடம் போய் எப்படியாவது இந்த காரியத்தில் என்னை விட்டுவிடு என்று ஓயாமல் போய் நாம் கேட்டு அந்த பாடுகளிலிருந்து தப்புவித்துக் கொள்ள வேண்டும். யாருக்காவது நான் வார்த்தை கொடுத்து விட்டேன், இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்றால் உடனே போய் நமக்கு யார் துன்பம் கொடுத்து, அதாவது கடன் கொடுத்தவன் நம்மை கேட்கும் பொழுது அவனிடத்தில் ஓயாமல் நடந்து போய் தூங்காமலும் உறங்காமலும் விடாப்பிடியாக, அதாவது ஓயாமல் போராடி எப்படியாவது இந்த பாரத்திலிருந்து என்னை விட்டுவிடு, நீயே கடன் கொடுத்தவனிடம் வாங்கிக்கொள், என்னை விட்டுவிடு என்று நாம் தப்பிவித்துக் கொள்ள வேண்டும். நம் நண்பன் அவன் கடன் அடைத்தாலும் ஏமாற்றினாலும் அதிலிருந்து இப்படிப்பட்ட பிணைப்பட்டு விட்டோம் என்றால் அதிலிருந்து உடனே வெளியே வந்து விடுவது நல்லது. கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், வெளிமான் வேட்டைக்காரனுக்கு தப்புவது போல, ஒரு மான் வேட்டைக்காரனிடத்தில் தப்புவது போல நீ தப்புவித்துக் கொள் உன்னை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சிக்கலில் மாட்டாதே, மாட்டி இருந்தால் தப்புவித்துக் கொள், அதே சூழ்நிலையில் இருக்காதே, அது மிகுந்த ஆபத்தில் கொண்டு போய்விடும் என்று கர்த்தர் ஆலோசனை தருகிறார். இதெல்லாம் வாழ்க்கையின் வழிகள். பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் நிம்மதியாய் வாழ்வதற்கும் வாழ்க்கைக்கான வழிகளை கர்த்தர் இவைகளை தருகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார், சோம்பேறியே, நீ எது வரைக்கும் இப்படி இருப்பாய்? நீ உறங்கிக் கொண்டிருப்பாய் என்று சொல்லுகிறார். சோம்பேறித்தனமாய் இருக்கக்கூடாது. மனிதன் சுறுசுறுப்புள்ளவனாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த விதத்திலும் சோம்பேறித்தனமாய் இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனம் என்பது மனதில் உள்ள ஒரு குணம். அதாவது சிலர் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களை பார்த்தால் சுறுசுறுப்பானவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள், ஆனால் எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் பார்த்தால் சுறுசுறுப்பாய் நடைபெறுவது போல இருக்கும். அவர்களால் எந்த செயலும் உருப்படியாக ஒரு நாள் முழுவதும் ஓடிக்கொண்டிருந்தாலும் செய்து முடிக்கப்பட்டு இருக்காது. எல்லாம் அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பது சோம்பேறித்தனம். அது சுறுசுறுப்பு அல்ல. சோம்பேறித்தனம் என்பது மனதில் இருப்பது, செய்யக்கூடாது செய்யக்கூடாது என்று எல்லாவற்றிற்கும் மனதில் தடை போட்டுக் கொண்டிருப்பது, ஏமாற்ற நினைப்பது, இந்த காரியங்களே சோம்பேறித்தனம். அப்படிப்பட்டவனாய் நீ இருந்தால் நீ எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எறும்புக்கு அதிபதி கிடையாது, ராஜா கிடையாது. எந்த ஒரு எறும்பும் இன்னொரு எறும்பை ஆளுகை செய்வதில்லை. எதற்கும் அந்த அது போன்ற ஒரு நிர்வாகம் இல்லாத பொழுதும் தனித்தே அவை ஒவ்வொன்றாக ஒற்றுமையாக தன் மழைக்காலத்திற்கு தேவையான ஆகாரத்தை கோடை காலத்திலேயே சேர்த்து வைத்துக் கொள்ளும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாய் இருக்கும். அதன் செயல்கள், அதனுடைய காரியங்கள் நிறைவேறும். சுறுசுறுப்பாய் ஓடிக்கொண்டிருக்காது சும்மா. அது எந்த இடத்தில் ஆகாரம் இருக்கிறது என்று தேடி பிடித்து அதை கொண்டு வந்து சேர்ப்பதில் குறியாயிருக்கும். அந்த செயலை அது செய்து முடிக்கும். வீணாக சுற்றி கொண்டிருக்காது. அதுதான் முக்கியமான காரியம். சுறுசுறுப்பு என்றால் சும்மா ஓடிக்கொண்டிருப்பதல்ல, அது செயல்பாட்டில் தெரிய வேண்டும். அந்த செயல்கள் விரைவாக செய்யப்பட வேண்டும், ஓயாமல் செய்யப்பட வேண்டும். சுறுசுறுப்பாக நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சுறுசுறுப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சோம்பேறித்தனம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆகாது. எப்பொழுதும் நம் காரியத்தில் கவனமாகவும் வேகமாகவும் வேகமாகவும் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எறும்பானது கோடை காலத்தில் தனக்கு தேவையான ஆகாரத்தை சேர்த்துக் கொள்ளும். ஏனென்றால் அந்த காலத்தில் அறுப்பு காலமாய் இருக்கும். நிலங்களில் அறுவடை செய்யப்படும். அந்த காலத்தில் தானியங்கள் எல்லாம் கீழே விழுந்து கிடக்கும். அதையெல்லாம் எடுத்து வந்து அப்படியே மண்ணுக்குள் அதனுடைய அந்த புற்றுக்குள் வைக்காது, எறும்பு புற்றுக்குள் வைக்காது. அதை உடைத்து உடைத்து வைத்திருக்கும். முழுமையாக வைத்தால் அது விதையாய் இருப்பதினால் முளைத்து விடும். அதனால் அந்த எறும்புகள் ஒவ்வொரு தானியத்தையும் உடைத்து உடைத்து இரண்டாக்கி அதை சேமித்து வைத்துக் கொள்ளும். அப்பொழுது அந்த விதை முளைக்கவும் செய்யாது. இது மழை காலத்தில் சாப்பிடுவதற்கு அதற்கு ஆகாரமாகவும் இருக்கும். இப்படி ஞானமாய் எறும்பு செயல்படும். கவனித்து பார்த்தால் தெரியும். மழை காலங்களில் உடைத்த தானியங்களை அந்த எறும்பு புத்துக்களின் மேல் காய வைத்திருக்கும். அது கொண்டு வந்து கொண்டு வந்து காய வைத்து மீண்டும் எடுத்து உள்ளே வைத்துக் கொள்ளும். இப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு. இதை கவனித்து பார்த்தால் தெரியும்.
சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் தூங்குவாய்? எவ்வளவு நேரம் கை முடக்கி கொண்டு கிடப்பாய்? எப்பொழுதும் படுத்துக்கொண்டு சோர்வாக ஆஹ் தூங்கி கொண்டு அப்படியே பூனை போல இருக்கக்கூடாது. கர்த்தர் அதை வெறுக்கிறார். எப்பொழுது எழுந்திருப்பாய்? கையை முடக்கி கொண்டு இப்படியும் அப்படியுமாக படுத்துக்கொண்டு எத்தனை காலம் இப்படி இருப்பாய்? நேரத்தை வீணாக்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் உறங்கட்டும் என்று கையை முடக்கி கொண்டு இருக்கிறாயா? எது வரைக்கும் இப்படி இருப்பாய் என்று கர்த்தர் கேட்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு வறுமை அவர்களை நோக்கி வருமா? சோம்பேறித்தனமாய் இருக்கிறவர்களுக்கு தரித்திரம் வழிபோக்கனை போல வருமா அவனிடத்தில். இப்படி சோம்பேறித்தனமாய் இருக்கிறவனிடத்தில் வழிபோக்கர் என்றால் திடீரென்று யாரோ முன்பின் தெரியாதவர்கள் திடீரென்று வருவார்கள். அது போல சோம்பேறியாய் இருக்கிறவனிடத்தில் தரித்திரம் வந்து குடிக்கொண்டும் செல்வம் ஐஸ்வர்யம் எல்லாம் போய் எதுவும் எல்லாவற்றிற்கும் பஞ்சம் என்ற நிலை ஏற்பட்டுவிடும். உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போல வரும். வறுமையும் அவனுக்கு வருமாம். அப்படி என்றால் மிகுந்த வறுமையிலும் தரித்திரத்திலும் பாடுபட நேரிடும். அதாவது சோம்பேறித்தனமாய் வாழ்கிறவர்களுக்கு இப்படி நேரிடும். ஒழுக்கம் இல்லாத ஒரு மனிதன், அவன் மிகவும் தீமையான காரியங்களை செய்கிறவன், பாவம் செய்கிறவன், பாவத்தையே தொழிலாக நினைத்துக் கொண்டிருக்கிறவன். அப்படிப்பட்ட மனிதன் பாவத்தில் வேரூன்றி போனவன், அவன் திருந்த மாட்டான் என்று நாம் சொல்வோம் அல்லவா? அந்த அளவிற்கு மிக பெரிய பாவம் செய்கிறவன், துன்மார்க்கன் என்று சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு மோசமான ஒரு மனிதன் இருந்தான். அவன் எப்படி இருப்பான், அவன் என்னென்ன செய்வான் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒரு பொல்லாத மனிதன், ஒழுக்கம் இல்லாத ஒரு மனிதன் என்னென்னலாம் செய்வான், அவன் எப்படிப்பட்ட குணமுடையவன் என்று சொல்லப்படுகிறது. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். ஆண் என்றும் அல்ல, பெண் என்றும் அல்ல. இப்படிப்பட்ட பொல்லாத ஆவி ஒரு மனிதனுக்குள் வந்து நுழையும் போது அந்த மனிதனானாலும் மனுஷியானாலும் ஒரே விதமாய் செயல்படுவார்கள். அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று கர்த்தர் இந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறார். பொல்லாத வேசித்தன ஆவியின் செயல்பாடுகள் இவை. அவன் ஆகடியம் பேசி திரிவான். பிறரை பரியாசம் பண்ணுவது, கேவலமாய் பேசுவது, ஆஹ் கிண்டல் பண்ணுவது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு எப்பொழுதும் இதையே தொழிலாக செய்து கொண்டிருப்பான். தவறான வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் பாவம் செய்கிறவன் ஒழுக்கம் கெட்டவன். அப்படிப்பட்டவன் என்ன செய்வான்? அவனுடைய இப்படிப்பட்ட மனிதர்களை கண்டுபிடிப்பது எப்படி? ஒருவர் பேசும்போது நல்லவர்கள் போல தோன்றும், ஆனால் அவர்கள் மகா கொடியவர்களாக ஒழுக்கம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டுபிடிக்க இந்த வேத வசனங்கள் நமக்கு உதவுகின்றன. இந்த வேத வசனத்தை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, வேத வசனங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, இதை நாம் மனதில் வைத்திருக்கும் பொழுது இப்படிப்பட்டவர்களை நாம் அடையாளம் கண்டு கொள்ளலாம். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், மூன்று விதமான காரியங்களை செய்வார்கள். அவர்கள் பேச்சு கிண்டலாய் இருக்கும். எப்பொழுதும் பரியாச பேச்சு பேசுவார்கள். யாரை பார்த்தாலும் எந்த செயலை பார்த்தாலும் பரியாசம் பண்ணுவார்கள். வயது வித்தியாசம் இல்லாமல், பெரியோர் சிறியோர் என்ற கணக்கில்லாமல் எல்லோரையும் பரியாசம் பண்ணுகிற மனிதர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் துன்மார்க்கர். அப்படிப்பட்ட துன்மார்க்கரின் அருகே நாம் சேரக்கூடாது. அவர்கள் பேச்சை நம்பக்கூடாது. அவர்களோடு உறவாடக்கூடாது. நட்போ உறவோ கூடாது. அவர்கள் பாவம் எப்படியெல்லாம் இருக்கும்? அவர்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள், ஒழுக்கமான வாழ்க்கை வாழாதவர்கள். இப்படிப்பட்டவர்களை பரியாச சொற்களை பேசுவார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பேச்சு இப்படி இருக்கும். அவர்களுடைய கண்கள் ஜாடை காட்டும். கண்களால் சைகை காட்டுவார்கள். கண்களால் சைகை காட்டுவார்கள். இப்படி அப்படி என்று கண்களை பயன்படுத்தி சில விஷயங்களை சொல்லி விடுவார்கள். பேசுவது போல கண்களாலே சைகை காட்டி சொல்லி விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள். இவர்களும் பொல்லாத வேசித்தன ஆவி பிடித்தவர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தங்கள் கால்களால் பேசுவார்கள். கால் அசைவினாலேயே பேசுவார்களாம். அப்படி என்றால் இது மிகவும் ஆச்சரியமாய் இருக்கிறது. ஆனால் அவர்கள் தங்கள் கண்களை கால்களை எல்லாம் பயன்படுத்தி அவர்கள் ஆஹ் குறிப்பாக பேசி விடுவார்கள். அப்படிப்பட்ட குணமுடையவர்கள், அப்படிப்பட்ட செயல்களை செய்கிறவர்கள் துன்மார்க்கர், ஒழுக்கம் இல்லாதவர்கள், பொல்லாத வேசித்தன ஆவி பிடித்தவர்கள் என்று பொருள். அந்த ஆவி பிடித்தவர்களின் செயல்கள் இது. அதாவது இவை எல்லாம் அந்த மனிதர்கள் செய்வதற்கு காரணம் அந்த ஆவியின் போதனைதான். பொல்லாத ஆவிகள் போதித்து இப்படியாக அந்த மனிதர்களை செய்ய வைக்கிறது. இப்படிப்பட்ட தீயவர்களுக்குள் அந்த பொல்லாத ஆவி இருக்கும். பொல்லாத ஆவி திடீரென்று ஒரு மனிதனுக்குள் வராது. ஒரு மனிதன் பாவியாய் இருக்கும்போது பாவியான மனிதனை தான் பொல்லாத ஆவி பிடிக்கும். பரிசுத்தமானவர்களை பொல்லாத ஆவிகளால் தொட முடியாது. அதனால் ஒரு மனிதன் இப்படிப்பட்ட செயல்களை செய்கிறவனாய் இருந்தால் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அவன் கண்களால் சைகை காட்டுவான், கால்களால் பேசுவான், தன் விரல்களால் போதனை செய்வானாம். தன் விரல்களை அசைத்து விரல்களை காட்டி போதிப்பானான். அப்படி என்றால் அவன் விரல்களை பயன்படுத்தியும், அதாவது பேச்சை பேசாமல், அதாவது கண்களை வைத்து, கைகளை வைத்து, கால்களை வைத்து விஷயத்தை சொல்லி விடுவானாம். அப்படிப்பட்ட இந்த கம்ப்யூட்டர் கோடிங் போல கோடிங் போல சொல்லி விடுவானாம். அது போல இப்படிப்பட்ட ஒழுக்கம் இல்லாத மனிதர்கள் செயல்படுவார்கள். அவன் இருதயத்தில் திரியா வரம் உண்டு. அதாவது மிகுந்த பாவத்தில் பழகியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள். பாவம் செய்து செய்து பழகி பழகி அந்த மனதில் அந்த கெட்ட எண்ணம் வேரூன்றி போயிருக்கும். அதாவது மிகுந்த ஆழமாய் அந்த வித்தைகள் எல்லாம் பதிந்திருக்கும். உதாரணமாக பெண்கள் சிறு வயதில் சமைக்க ஆரம்பிப்பார்கள். அவர்கள் பல வருடங்கள் தினமும் வீட்டில் சமைத்து சமைத்து ஒரு இருபது வருடம் முப்பது வருடம் ஆகும்போது அந்த சமையலில் தேறி விடுவார்கள். சுலபமாக மிக வேகமாக சமைக்க முடியும், நன்றாக தெரிந்துவிடும், பழகிவிடும். அது போல துன்மார்க்கர் பாவம் செய்து செய்து ஒழுக்கம் இல்லாத காரியங்களை செய்து செய்து கற்பு நெறி தவறிய வாழ்க்கை வாழ்ந்ததினால் இப்படி கண்களால் பேசுவது, கால்களால் பேசுவது, விரல்களால் சைகை காட்டுவது, இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து செய்து அவர்கள் பாவத்தில் ஊறி போனவர்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் இடைவிடாமல் பொல்லாப்பை செய்து கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் பொல்லாப்பு செய்வார்கள். அவர்கள் யாரை பார்க்கும்போது பேசும்போது நல்லவர்களாக தோன்றும். கொஞ்சம் பழகினால், கொஞ்ச நாள் ஆனால் போதும், அவர்கள் மிகுந்த கொடியவர்கள் என்று புரிந்து போகும். அந்த அளவுக்கு பொல்லாப்பை பிணைத்து விடுவார்கள். கொஞ்சம் கவனித்தால் போதும், பொல்லாப்பை பிணைத்து விடுவார்கள். எங்கு சமாதானம் இருந்தாலும் அந்த இடத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணி விடுவார்கள். அப்படிப்பட்ட பொல்லாத மனிதர்களாய் இருப்பார்கள். பொல்லாப்பை பிணைத்து ஒன்றுமே இருக்காது அந்த இடத்தில். எதையாவது சொல்லி எப்படியாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணி வழக்குகளை உண்டு பண்ணி மிகுந்த ஒரு பெரிய சண்டையை மூட்டி விடுவார்கள். அந்த இடத்தில் சமாதானம் இல்லாதபடிக்கு செய்து விடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒழுக்கம் இல்லாதவர்கள், துன்மார்க்கன் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு சடிதியில் அவனுக்கு ஆபத்து வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சடிதியில் என்றால் திடீரென்று, எதிர்பாராத நேரத்தில் அப்படிப்பட்டவனுக்கு ஆபத்து வரும். சகாயமின்றி நாசம் அடைவான், அழிந்து போவான் என்று வேதம் சொல்லுகிறது. உதவி செய்வதற்கு ஆள் இல்லாமல் திடீரென்று நாசம் அடைவான். இதுவே துன்மார்க்கனுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற முடிவாய் இருக்கிறது. அதாவது இப்படிப்பட்ட வேசித்தன பாவத்தை செய்து செய்து தன் இருதயத்தினாலும் சரீரத்தில் செய்தாலும் இருதயத்தினால் செய்தாலும் பாவம் பாவமே. சிலர் இருதயத்தில் மட்டும் அப்படிப்பட்ட பாவங்களை செய்வார்கள். அதுவும் பாவம்தான், அதற்கும் நியாயத்தீர்ப்பு உண்டு. இருதயமும் கர்த்தர் இருதயத்தை பார்த்து நியாயம் தீர்க்கிற தேவனாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட தீய எண்ணங்களை நினைத்து கொண்டு பாவம் செய்து கொண்டு பொல்லாப்பை உண்டு பண்ணி வழக்குகளை உண்டு பண்ணுகிறவர்களை கர்த்தர் தண்டியாமல் விடமாட்டார். திடீரென்று அவர்கள் எதிர்பாராத நேரத்தில் அவர்களுக்கு ஆபத்து வரும். அந்த ஆபத்தில் உதவி செய்வதற்கு ஆள் இல்லாமல் நாசம் அடைவார்கள்.
அது நாசம் அடைவார்கள் என்றால் மீண்டும் வருவதற்கு வாய்ப்பில்லை, எழும்புவதற்கு வாய்ப்பில்லை என்ற நிலையில் செல்வதுதான் நாசம் அடைவது. ஒழிந்து போனது அவர்கள் வாழ்க்கை என்று பொருள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு கர்த்தர் தண்டிப்பார், நிச்சயம் தண்டிப்பார். பாவத்திற்கு ஒரு விலை உண்டு, அதற்குரிய விலை பயங்கரமாய் இருக்கும். அதை கர்த்தர் கண்டிப்பாய் தருவார். பாவம் செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம், மன்னிப்பை கேட்டுக்கொள்ளலாம் என்று நினைக்க கூடாது. மனம் திரும்பி பாவத்தை அறியாமல் செய்யும் பொழுதுதான் மனம் திரும்பும் போது மன்னிப்பு கிடைக்கும். அதிலேயும் சில காரியங்கள் உண்டு. சில நியாய தீர்ப்புகளை கர்த்தர் கொடுத்துதான் அவர்களை மன்னிப்பார். சும்மா எதுவும் போய்விடாது. பாவம் செய்தால் அதற்குரிய பலனை அனுபவித்தே தீர வேண்டும். அதே போல பரிசுத்தமான காரியங்களுக்கும் நிச்சயம் பலன் தருவார். கர்த்தர் வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லி இருக்கிறாரே, நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை நான் அவனுக்கு தருவேன், என்னோடு கூட வருகிறது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில். இப்படியாக கர்த்தர் நம்மோடு நம்முடன் வந்து நம் அண்டை வந்து நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலன் தருகிறவராய் இருக்கிறார். அவர் நீதியின் சூரியன், அவர் நீதி மாற மாட்டார், அவர் நீதி தவறாதவர், பரிசுத்த தெய்வம், நீதியின் தெய்வம். அவர் நீதியின் சூரியனாய் இருக்கிறார். துன்மார்க்கரை அக்னியாய் பட்சித்து போடுவார். கர்த்தர் என்றும் நீதியுள்ளவர். அவரை புரிந்து கொள்வோம், அவர் அன்பை அறிந்து கொள்வோம், பாவத்தை விட்டு விலகுவோம். அதுவே நமக்கு நல்லது. இப்படிப்பட்ட துன்மார்க்க மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து பழக வேண்டும். முடிந்தவரை தனிமையாய் இருப்பதே நல்லது. இது கடைசி காலம். அதனால் மற்ற காலத்திலாய் இருந்தால் இருக்கலாம், ஒன்றாக பலரோடு பேசி இருக்கலாம். ஆனால் இப்பொழுதோ கடைசி காலம், மிகுந்த ஆபத்துள்ள காலம், பொல்லாத ஆவிகள் எங்கும் திரிகிற காலம். வஞ்சிக்கிறவன் ஓநாயாய் இருந்து ஆட்டை போல வேஷம் தரித்து கொண்டு வருவான். அதனால் சுலபமாக எந்த மனிதனிடத்திலும் ஏமாந்து விடக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் ஒரு மனிதனை அடையாளம் கண்டு கொள்ள தெரிய வேண்டும். அதற்கு ஜெபமும் வேத வாசிப்பும் அவசியம். கர்த்தருடைய இந்த வழிகளை எல்லாம், இந்த வாசனங்களை நாம் படிக்கும் பொழுது துன்மார்க்கனை சீக்கிரமாய் சுலபமாக நாம் அடையாளம் கண்டு கொள்ளலாம். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். நாம் குழந்தையை போல தீமை செய்ய தெரியாதவர்களாய், நாம் தீமையில் மாட்டிக்கொள்ளாதவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் நம் இருதயத்தையும் காத்து கொண்டு பொல்லாதவர்களின் வலையில் விழாமலும் தப்பிக்க வேண்டும். அதையும் புரிந்து கொண்டு நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை சேரவும் முடியும். அதனால் கர்த்தரின் அன்பை புரிந்து கொள்வோம், அவரை தேடுவோம். அவரை போல நம்ம நேசிக்க வேறு ஒருவரும் இல்லை. எந்த மனிதனாலும் முடியாது. எல்லாம் ஒருவித சுயநலம் உள்ளவர்களே. மனிதர்களின் பொல்லாத பாவமான சுபாவங்களை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.